ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாட்டி ப்ளவுஸ். அதாவது கட்டிங், எதை கிராஸ் கட் எதுவுமே இல்லாமல் ஒரு சாதா கட் ப்ளவுஸு. நம்ம ப்ளவுஸ் தச்சு பழகுறோம் அப்படின்னா மொதல் இந்த ப்ளவுஸ் தைச்சிட்டு தான் அடுத்தடுத்து நம்ம கிராஸ் கட், நேர் cut blouse, cross cut blouse இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம தைச்சு பழகுவோம். மொதல் இந்த சாதா ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்போயுமே நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோன்னா மொதல் ஸ்லீவ் எடுத்து அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்து பின்பாட்டு தைச்சிட்டு அப்புறம் முன்பாட்டு வாங்க. அதுதான் வந்து நம்ம ஸ்டிச்சிங் மெத்தடேவும். நம்ம இதை வந்து ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸு அதை எப்படி வந்து நம்ம அந்த கை உயரத்தை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம். அதை கனெக்ட் பண்ணியே இப்போ நான் அடித்து திருப்பிடுறேன். அமுக்கு தையல் வந்து இப்போ நம்ம போட்டுறோம். போட்டுட்டு திருப்புறப்ப அங்கே தையல் போட தேவையில்லை. எதுக்காகனா நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி இதை துணியில் போட்டு அலச அலச லைனிங் சுருங்கினாலும் கூட உங்களுக்கு மேலே அந்த தையல் இருந்துச்சுன்னா சுருக்கு சுருக்கமாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் அடியில் தையல் போடாமல் விடுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் தெரியாது, ஈவனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்காக நீங்கள் மேக்ஸிமம் கீழே வந்து கையை தை கை கைக்கு வந்து தையல் போட வேண்டாம். இப்போ நம்ம வந்து கை அடுத்து ப்ளவுஸோட முன்பாட்டு நம்ம வந்து தைக்க போகிறோம். முன்பாட்டும் பின்பாட்டும் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். முன்பாட்டுக்கு வந்து நம்ம பட்டன் பீஸ் கொக்கி பீஸ் வேணும். பின்பாட்டுக்கு வந்து நம்ம அப்படியே அடிச்சிடணும். பின்னாடி சுற்றி அவுட்லைன் அடித்து கீழே மடித்து தைச்சி டாட் பிடிச்சி விட்ருங்க. அவ்வளோதான். பின்பாட்டு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லைனிங் கிளாத்து போக மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை ஃபுல்லாக நீங்கள் வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டுட்டு நம்ம கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மடிக்கிறதுக்கு மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டு நாலு இன்ச்சு உயரத்துக்கு டாட் பிடிச்சி விட்ருங்க. பின்பாட்டுக்கும் முன்பாட்டுக்கும் இருக்க ஒரே வித்தியாசம் என்னென்னா, முன்னாடி வந்து முன்பாட்டில் வந்து கொக்கிப்பட்டி வளையப்பட்டி வரும், பின்னாடி வந்து ஒரே இதாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரெண்டுமே சேமாகவே நம்ம தைக்கிறது எல்லாமே ஒரே மெ மெத்தடு தான். முன்பாட்டும் பின்பாட்டும், அதாவது பாட்டியோட ப்ளவுஸு சாதா ப்ளவுஸுக்கு மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். பின்னாடி எப்படி மடிச்சடிச்சு டாட் பிடிச்சோமோ அதே போலயே முன்னாடி மடிச்சடிச்சு டாட் பிடிச்சிட்டு கொக்கிப்பட்டியும் வளையப்பட்டியும் நம்ம தைச்சிடறோம். கொக்கி வளைய வேணுன்னா கொக்கிப்பட்டி வளையப்பட்டி, இல்லாட்டி பட்டன் பட்டி காஜாப்பட்டி அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்போ கொக்கிப்பட்டி எப்பயுமே வந்து உள்ளே வெளியே அடித்து நம்ம உள்ளே மடிச்சு அடிக்கணும். அதுக்கு வந்து ஒ ஒன்றேகால் இன்ச்சு பீஸ் போதும். வளையப்பட்டி பார்த்திங்கன்னா உள்ளே உள்ளே அடித்து நம்ம வெளியில் திருப்பணும். அதுக்கு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு எப்பயுமே நீங்கள் கழுத்து பீஸை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கழுத்துக்கு வர்ற பீஸ் வந்து நம்மளுக்கு மடிப்பாகவும் இருக்கும். அதில் ஒரு இன்ச்சு தனியாக ரெண்டு இன்ச்சு தனியாக கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் பட் கொக்கி பட்டியும் வளையப்பட்டியும் அடிச்சிருங்க. நம்ம கொக்கிப்பட்டி வளையப்பட்டி அடிச்சுட்டு ஷோல்ட்ரு வந்து சென்டரை ஜாயின் பண்ணிடணும். ஷோல்டர் ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கையை வந்து அட்டாச் பண்ணிடணும். கைக்கு இதுக்கு வந்து முன்னு அதாவது குடையிறதுக்கு கிடையாது. சாதா ப்ளவுஸ்க்கு வந்து குடைய மாட்டோம். அதனால் கை எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம். அதனால் நீங்கள் கவனித்து தைக்கணும் அப்படின்றதுல ரெண்டு கையில் எந்த கையை வேணாலும் நீங்கள் வச்சு தைச்சிடலாம். இப்போ ஷோல்ட்ரு சென்டரை ஜாயின் பண்ணி விட்டுட்டு கையோட சென்டரையும் ஷோல்டரோட சென்டரையும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி கரெக்டாக ஒரே இடத்துல இருக்க மாதிரி வச்சு தைச்சிட்றோம். தைச்சிட்டு கையும் அந்த இடுப்பு பகுதியும் நம்ம அளவு சட்டையை வச்சு குறிச்சிட்டு நீங்கள் நேராக கையை அடிச்சிருங்க. எப்பயுமே வந்து கைக்கு வந்து நம்ம ரெண்டு தையல் போட்டு விட்ருங்க. எல்லாத்துக்குமே ரெட்டை தையல் ரெட்டை தையல் போட்டு அப்படியே வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அரை இன்ச்சு விட்டுட்டு, அதாவது அரை இன்ச்சுக்கும் கால் இன்ச்சுக்கும் அடுத்த ஒரு பாயிண்ட்டு விட்டுட்டு நீங்கள் கைக்கு தையல் போட்டு விட்ருங்க. கைக்கு ரெண்டு தையல் போட்டுறோம். ரெண்டு கைக்குமே அதே போல் போட்டுட்டு கையோட சுற்றளவை கனெக்ட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக இடுப்புக்கு வந்து ஒரே தையலாக நெட்டு தையல் போட்டு விட்ருங்க. அது எதுக்காக நம்ம நெட்டு தையல் போடுறோம்னா, அப்போ அவங்க வெயிட் ஆனாலும் செஞ்சாலும் பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லூஸாக இருக்குன்னு நம்ம ஆடி த பிடிக்கணுன்னாலும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா இதை முடித்த பின்னாடி கழுத்து பீஸ் அடிக்கணும். கழுத்து பீஸ் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து பாக்கழுத்து ஸ்டார் கழுத்துக்குன்னா நம்ம வந்து நேர் பீஸ் போடுவோம். ஆனால் இது ரவுண்டு கழுத்து, இதுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் தான் போடணும். கிராஸ் பீஸை வந்து நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அந்த வெட்டின பீஸை வந்து கழுத்து பீஸில் அப்படியே வந்து வச்சு அட்டாச் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணதை அட்டாச் பண்ணி தைக்கிறோம். தைச்சிட்டு மடிச்சு அடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குறிக்க போகிற அளவு ப்ளவுஸ் வச்சு குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு சைடு தைச்சிட்றோம்.
கழுத்துக்கு கிராஸ் பீஸை வந்து வச்சு நம்ம அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணி அப்படியே ஃபோல்டு பண்ணி மடிச்சுட்டு ஒரு தையல் போடுறோம். அமுக்கு தையல் போட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பிசுறுகளை ஃபுல்லாக வெட்டி விட்டுட்டு இதுக்கு ரெட்டை தையல் போட்டு விட்டோன்னா அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ அதாவது நம்ம தச்சு பழகுறோம், ப்ளவுஸ் கண்டி தச்சு பழகணும், ஈஸியாக தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மொதல் இந்த மாதிரி ப்ளவுஸுகளை நீங்கள் தச்சு பழகுங்க. அப்புறமேலுக்கு கிராஸ் கட் ப்ளவுஸு, நேர்கட் ப்ளவுஸு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எடுத்தோடனே நீங்கள் நேர்கட்டு கிராஸ் கட்டு தைக்கிறப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் எப்பயுமே வந்து நம்ம ஈஸியாக இருந்து அப்புறம் கஷ்டத்துக்கு போனால் தான் உங்களுக்கு அதை தைக்கணுன்ற ஆர்வம் வரும். எடுத்தோடனே கஷ்டமாக இருக்கிறது ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு என்ன செய்ய, எப்படா தைச்சி முடிப்போம், இது என்றைக்கு தைக்க போகிறோம் அப்படின்ற மலைப்பு தட்டிடும். அதனால் எப்பயுமே ஈஸியிலேருந்து கஷ்டத்துக்கு போங்க. இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸை எடுத்து தைச்சிட்டு நீங்கள் அடுத்து வந்து இதை தைச்சி நல்லா உங்களுக்கு திருப்தியான பின்னாடி நேர்கட் ப்ளவுஸில் பெல்ட் வச்சு எப்படி தைக்கணும் அப்படின்ட்டு அடுத்த ஸ்டெப்பில் வந்து அந்த மாதிரி தைங்க. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் தைக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்ற ஆர்வம் ரொம்பவே கூடும். நம்மளாலையும் நம்மளாலையும் ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கே வரும். அதனால் எப்பயுமே வந்து எந்த வேலையும் செய்யணுன்னாலும் கஷ்டம்னு நினைக்காதீங்க. ஈஸியாக அந்த வேலை முடிஞ்சு போகும். அதனால் எதுவும் நீங்கள் ஆர்வத்தோடு செஞ்சீங்கன்னா எந்த வேலையும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு அழகாக ஒரு ப்ளவுஸை வந்து பாட்டி ப்ளவுஸை எப்படி சாதா கட் ப்ளவுஸை நம்ம எப்படி தைச்சோம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் பார்க்கல, இன்றைக்கி தான் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.